சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ராஜஸ்தான் ஆடு எல்லாமே சாப்பிடுது பாருங்கள், விரும்பி. பச்சையை பாருங்கள் என்ன பாடு போடுதுன்னு. இது பார்த்தீங்கன்னா நம்மளே ஓனாக அரைச்சி ரெடி பண்ணுற தீவனம் சார். நம்மளே சொந்தமான முறையில் சரியான விகிதத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து எல்லாம் ஈக்குவலான ரேஷியோவில் இருக்க மாதிரி நம்மளே தீனி ரெடி பண்ணி போட்டுட்ருக்கோம் சார். இதுதான் நம்ம பண்ணையோட ஸ்பெஷலு. வெயிட் கெயினும் நல்லா இருக்குங்க. நம்ம தீவனத்தோட ஸ்பெஷல் அதாங்க. நான் கடந்த 2018லேருந்து ஒருங்கிணைந்த பண்ணையாக ரன் பண்ணிகிட்டு இருக்கேன் சார். ஆடு, மாடு, கோழி மூணுமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஆட்டு பண்ணையில் ரொம்ப தனி கவனம் செலுத்தி நல்ல முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். சார் நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு ரகம், தமிழ்நாட்டு ரகம் பார்த்தீங்கன்னா கொடியாடு, கன்னியாடு, சேலம் கருப்பு இதெல்லாம் வளர்த்துட்ருக்கோம் சார். இப்போ நம்மளோட சேல்ஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக கறி பர்பஸ்க்காக கறியோட குவாலிட்டி மக்கள்கிட்ட கரெக்டான குவாலிட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக ராஜஸ்தான் ஆடுகளும் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் சார். சார் நான் இந்த ஆடு பார்த்தீங்கன்னா நாங்களே ராஜஸ்தான் போயிடுவோம் சார். பல்வேறு பக்கத்துலேருந்து ராஜஸ்தானில் எடுக்கிறாங்க. நம்ம வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா சிக்கர்ன்ற சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அங்கேயே தங்கியிருந்து கரெக்டான குவாலிட்டியில், அதாவது 50 to 55% இருக்க மாதிரி கறி இருக்க மாதிரி நம்ம ஆடுகளை செலக்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டுருக்கோம் சார். நம்மள்ட்ட இருக்க ஆடு வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கும் எடுத்துகிட்டு போகலாம், நம்மளோட தீவனத்தையும் அடாப்டேஷன் ஆகிக்கிச்சு சார். இப்போ வேணால் நீங்கள் பாருங்கள், நம்மளோட தீவனத்தை போட்டு காட்டுறேன், அது எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். மேய்ச்சல் முறையில் கிராமத்தில் வளர்க்குற ஆடுகளில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் 20 கிலோ உயிரடை பிடிக்கிறீங்க அப்படின்னா 7 to 8 kilo கறின்ற ரேஷியோவில் தான் சார் உங்களுக்கு கிடைக்கும். இதே நம்ம பண்ணை முறையில் வளர்க்கும் போது நம்ம அந்த ஆட்டிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தீவனம் ஸ்பெஷலாக அரைச்சி கொடுக்கறனால 9 to 10 kilo வரைக்கும் கறி வர மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ஆனால் இதே ராஜஸ்தான் ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 20 கிலோ உயிரடையில் பிடிக்கிறீங்க அப்படின்னா நம்ம கறி பர்பஸ் வந்து பார்த்திங்கன்னா 11 to 13 kilo கறி வந்து உயிரடையில் கேரண்டியாக இருக்கும் சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
உங்கள் பேர், உங்கள் ஊர், உங்கள் லொக்கேஷன் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார். என் வணக்கம். என் பேர் கார்த்திகேயன், MSc agri, Trichy மாவட்டம் முசிறி வட்டம் சேருகுடி கிராமத்தில் நம்மளோட பண்ணை அமைஞ்சிருக்கு. நம்ம பண்ணையோட நேம் வந்து பார்த்திங்கன்னா யாஸ்மிதா ஸ்ரீ ஆட்டு பண்ணைங்க.
எத்தனை வருஷமா சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் கடந்த 2018லேருந்து ஒருங்கிணைந்த பண்ணையாக ரன் பண்ணிகிட்டு இருக்கேன் சார். ஆடு, மாடு, கோழி மூணுமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஆட்டு பண்ணையில் ரொம்ப தனி கவனம் செலுத்தி நல்ல முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
எப்படி சார் உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா 2015லேயே பிஎஸ்சி முடித்தேன். முடிச்சுட்டு எம்எஸ்சி படிக்கும்போதே நமக்கு தொழில் தான் பண்ணணும், எல்லாருமே வேலையை நோக்கி செஞ்சிட்ருக்காங்க, வேலைக்கு போகிறத நோக்கத்தில் போயிட்டுருக்காங்க. பட் நம்ம வந்து விவசாயத்தில் ஒரு புரட்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட மெயின் ஐடியாங்க. அதனால தான் ஆட்டு பண்ணைக்கு முதல்ல நாம் செலக்ட் பண்ணேங்க.
எந்த வகையான ஆடுகள் எல்லாம் நீங்கள் வளர்க்குறீங்க சார்?
சார் நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு ரகம், தமிழ்நாட்டு ரகம் பார்த்தீங்கன்னா கொடியாடு, கன்னியாடு, சேலம் கருப்பு இதெல்லாம் வளர்த்துட்ருக்கோம் சார். இப்போ நம்மளோட சேல்ஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக கறி பர்பஸ்க்காக கறியோட குவாலிட்டி மக்கள்கிட்ட கரெக்டான குவாலிட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக ராஜஸ்தான் ஆடுகளும் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
நம்ம நாட்டு ஆட்டுக்கும் வெளிநாட்டு ஆடுக்கும் என்ன சார் டிஃப்ரென்ஸு?
சார் நம்ம நாட்டு ஆட்டுக்கும் வடமாநில ஆட்டுக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை சார். கறி எல்லாமே ஈக்குவல் ரேஷியோவில் தான் இருக்கும். நம்ம நாட்டு ஆடு வந்து உடல்வாகு வந்து கொஞ்சம் மாறும். இந்த ராஜஸ்தான் ஆடுகளோட உடல்வாகுகள் கொஞ்சம் மாறும் சார். நம்ம நாட்டு ஆடுகள் பார்த்தீங்கன்னா மூஞ்சி நீளமாகவும் உடம்பு தட்டையாகவும் இருக்குது சார். பட்டு ராஜஸ்தான் ஆடு வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சி சின்னதாகவும் காது நீளமாகவும் உடல் பருமனாகவும் இருக்கும் சார். அதான் அதோட தன்மைங்க.
இந்த ஆடுகளை நீங்கள் எப்படி வாங்குறீங்க, என்ன இடையில வாங்குறீங்க சார்?
சார் நான் இந்த ஆடு பார்த்தீங்கன்னா நாங்களே ராஜஸ்தான் போயிடுவோம் சார். பல்வேறு பக்கத்துலேருந்து ராஜஸ்தானில் எடுக்கிறாங்க. நம்ம வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா சிக்கர்ன்ற சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அங்கேயே தங்கியிருந்து கரெக்டான குவாலிட்டியில், அதாவது 50 to 55% இருக்க மாதிரி கறி இருக்க மாதிரி நம்ம ஆடுகளை செலக்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டுருக்கோம் சார்.
இந்த ஆட்டுக்கறிக்கும் நம்ம ஊர் ஆட்டுக்கறிக்கும் என்ன சார் வித்தியாசம்?
சார் நம்ம ஊர் ஆட்டுக்கறிக்கும் இதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை சார். ஆனால் பொதுவாக மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தவறான கருத்து இருந்துகிட்டு இருக்குங்க. இந்த ஆடை பார்த்தீங்கன்னா காது நீளமாக இருக்குது, பிராய்லர் ஆடு, கறி டேஸ்ட் இருக்காது, ஒரு வாரத்தில் வந்தோடனே இழைச்சி போயிடும், செருமல் எடுக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க சார். பட் ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாத்துக்குமே ப்ரிவென்டிங் மெஷர் வச்சு எல்லாமே கரெக்டாக பாதுகாத்து வளர்த்துட்ருக்கோம் சார். நம்மள்ட்ட இருக்க ஆடு வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கும் எடுத்துகிட்டு போகலாம், நம்மளோட தீவனத்தையும் அடாப்டேஷன் ஆகிக்கிச்சு சார். இப்போ வேணால் நீங்கள் பாருங்கள், நம்மளோட தீவனத்தை போட்டு காட்டுறேன், அது எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். சார் அடுத்த பட்டிக்கு போகலாங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்மளே ஓனாக அரைச்சி ரெடி பண்ணுற தீவனம் சார்.
நீங்களே தயார் பண்ணுறீங்க?
ஆமாம், நம்மளே சொந்தமான முறையில் சரியான விகிதத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து எல்லாம் ஈக்குவலான ரேஷியோவில் இருக்க மாதிரி நம்மளே தீனி ரெடி பண்ணி போட்டுட்ருக்கோம் சார். இதுதான் நம்ம பண்ணையோட ஸ்பெஷலு.
இதில் என்னென்ன சார் கலந்துருக்கும்?
நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா 14 வகையான தானியங்கள் கலந்து நம்ம தீவனம் அரைச்சிட்ருக்கோம் சார். அதாவது பார்த்திங்கன்னா புரதச்சத்து, மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து எல்லாமே சரி விகிதத்தில் இருக்க மாதிரி நம்மளே தீவனம் ரெடி பண்ணி போடுறோம். இதுதான் நம்ம பண்ணையோட ஸ்பெஷலேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்பு, மக்காச்சோளம், பொட்டுக்கடலை, நெல், கோதுமை தவிடு, உளுந்தம் பொட்டு, உளுந்தங்குருணை, துவரங்குருணை, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஈக்குவலான ரேஷியோவில் போட்டு 14 வகையான தீவனம் கலந்து அரைச்சிட்ருக்கோம். இதை கொடுக்கறனால தான் ஆடுகள் வந்து நல்லா ஆரோக்கியமான முறையில் நம்மள்ட்ட வளருதுங்க. வெயிட் கெயினும் நல்லா இருக்குங்க. நம்ம தீவனத்தோட ஸ்பெஷல் அதாங்க. நம்மளே ஓனாக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோங்க சார். நான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2018லேருந்து இந்த ஆடு மாடு கோழி பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் கிடைச்ச பார்த்தீங்கன்னா ஆட்டுப்பண்ணையில் கிடைச்ச 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் பண்ணையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். மீட் பர்பஸ், அதாவது மக்கள்கிட்ட கரெக்டான குவாலிட்டியில் மீட்டை சேர்க்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இப்போ இந்த ராஜஸ்தான் ஆடுகளை செலக்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம் சார்.
சார், இப்போ இந்த ராஜஸ்தான் ஆடு பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன எடையில வாங்குறீங்க சார் அந்த ஆடு?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ஆடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 15 to 25 kilo இருக்க ரேஷியோவில் தான் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம் சார். அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கறி பர்பஸுக்கு நல்லா இருக்கும் சார். நல்ல குவாலிட்டியான மீட் கிடைக்கணும் அப்படின்னா 15 to 20 kilo 25 kilo உயிரடை இருக்க ஆடை எடுத்துகிட்டு வந்தோம்னா நமக்கு 50 to 55% இருக்க கறி நமக்கு கேரண்டியாக கிடைக்கும் சார்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் நாட்டோட கறிக்கும் நம்ம நாட்டு ஆடு கறிக்கும் எவ்வளோ சார் கிடைக்கும்?
சார் இப்போ நம்ம நாட்டு ஆடுகளை பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்குற ஆடுகள் இருக்குது சார். மேய்ச்சல் முறையில் கிராமத்தில் வளர்க்குற ஆடுகளில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் 20 கிலோ உயிரடை பிடிக்கிறீங்க அப்படின்னா 7 to 8 kilo கறின்ற ரேஷியோவில் தான் சார் உங்களுக்கு கிடைக்கும். இதே நம்ம பண்ணை முறையில் வளர்க்கும் போது நம்ம அந்த ஆட்டிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தீவனம் ஸ்பெஷலாக அரைச்சி கொடுக்கறனால 9 to 10 kilo வரைக்கும் கறி வர மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ஆனால் இதே ராஜஸ்தான் ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 20 கிலோ உயிரடையில் பிடிக்கிறீங்க அப்படின்னா நம்ம கறி பர்பஸ் வந்து பார்த்திங்கன்னா 11 to 13 kilo கறி வந்து உயிரடையில் கேரண்டியாக இருக்கும் சார். இதுதான் நம்ம வந்து அதுக்காக தான் இந்த ஆடுகளை நம்ம இப்போ ஸ்பெஷலாக கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்கோம் சார்.
சார், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து ஆடு வாங்கிட்டு வந்துடுறீங்க.
ஓகே
அந்த ஆடு நீங்கள் வந்து என்னென்ன ப்ரிவென்டிவ் பண்ணி தரீங்க? நம்ம ஊர் கிளைமேட் எப்படி சார் மாறுது, அடாப்ட் ஆகுது?
சார், ஒன்றும் இல்லை சார். இப்போ நம்ம ராஜஸ்தான்லேருந்து இங்கே 2 நாள் பயணம் பண்ணி வருது சார். 2 நாள் பயணம் பண்ணி வரும்போது ஒவ்வொரு ஆடும் நெருக்கமாக வர்றதுனால பேசிக்காகவே சளி கம்ப்ளைண்ட்டு ஆட்டுக்கு வருங்க. அது இல்லாமல் செருமலும் கொஞ்சம் இருக்கிறது தான் செய்யுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நம்ம பண்ணையில் ப்ரிவென்டிவாக இயற்கை முறையில் மருந்து ரெடி பண்ணி வெற்றிலை, சுக்கு, மிளகு, துளசி சாறு இதெல்லாம் கலந்து ஒரு காம்பினேஷனாக ஒரு சாறு ரெடி பண்ணி தண்ணியில் கலந்து வச்சுருவோம் சார். அது வந்தோடனே கொடுத்தோன்னே ஆடு வந்து பார்த்திங்கன்னா அந்த சளி கம்ப்ளைண்ட்லேருந்து நம்ம முற்றிலும் தவிர்த்தலாம் சார். ரெண்டாவது நம்ம பண்ணைக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி நம்ம தீவனங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் சார். நம்ம ராஜஸ்தான் ஆடு அந்த அங்கே இருக்க தீனியை தின்னுட்டு இருக்குது, இங்கே வந்து நம்ம தீவனம் திங்காதோ அப்படின்ற மக்கள்கிட்ட நிறையா தவறான கருத்துக்கள் இருக்குது சார். பட் ஆனால் நம்ம தீவனத்தையே நம்ம இந்த ஆடுகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பேசிக்காக பண்ணையிலே தீவனம்லாம் நம்மளே வச்சுருக்கோம். குட்டை நேப்பியரு, சூப்பர் நேப்பியரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோஎஃப்எஸ் 29 இது எல்லாமே இந்த ஆடுகளும் விரும்பி உண்ணுது சார். நம்மள்ட்ட இருந்து நீங்கள் ஆடு வந்து கறி பர்பஸ் மட்டும் இல்லாமல் வளர்ப்புக்கும் வாங்கிட்டு போகலாம் சார்.
ஓகே சார், நீங்கள் இதை பண்ண ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணீங்களா?
ஆமாம்
ஆரம்பிக்கும் போது உங்ககிட்ட எத்தனை ஆடுங்க இருக்குது? இப்போ எவ்வளோ ஆடு சார் இருக்குது?
சார், நான் ஆரம்பிக்கும் போது 25 to 30 ஆடுலேருந்து ஆரம்பித்தேன் சார். ஏன்னா நம்ம அதுலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்ட்டு தான் நம்ம வந்து சின்ன லெவலில் ஆரம்பித்தோம். அதில் வந்து ஒரு மிகப்பெரிய அனுபவம் கிடைச்சிதுங்க. அந்த 25 ஆடுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நோய் மேலாண்மை, இனப்பெருக்க மேலாண்மை, தீவன முறை இது எல்லாத்தையுமே நல்லா கற்றுக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணையை அடுத்த கட்டத்தை கொண்டு போகணும் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் ஒரு 200 ஆடுகள் வரைக்கும் இருக்குது சார்.
சார், இந்த ஆட்டோட தீவன மேலே பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார் தீவன மேலாண்மை தான் நம்ம பண்ணையோட ஸ்பெஷலேங்க. என்னென்னா பார்த்தீங்கன்னா நம்மளே சொந்தமாக அரைச்சி தீவனம் கொடுத்துட்ருக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சரியான விகிதத்தில் மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, அது இல்லாமல் கான்சன்ட்ரேட் ஃபீடுங்கிறத நம்மளே ஆடுகளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். நல்ல தரமான முறையில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகளும் ராஜஸ்தான் ரக ஆடுகளும் விரும்பி உண்ணுது, நம்ம ரக ஆடுகளும் விரும்பி உண்ணுது சார். ரெண்டாவது நம்ம பண்ணையிலே பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியரு, ஜிஞ்சுவா பில்லு, கோஎஃப்எஸ் 29, குட்டை நேப்பியரு இது எல்லாமே இருக்குது சார். அதையும் நம்ம ஆடுகள் வந்து விரும்பி உண்ணுது சார்.
சார், இந்த ஆடுகள் விலைக்கு கிடைக்குதா சார்?
சார், அதாவது ராஜஸ்தான்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ரகத்தில் பல்வேறு ரேட்டில் உங்களுக்கு கிடைக்குங்க. விலை கம்மியாக இருக்க ரேடு ஆடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மீட் பர்பஸ் தான் சார் இருக்கும். இப்போ நம்ம செலக்ட் பண்ணுற ஆடுகள் எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஆடுகள் தான் செலக்ட் பண்ணுறோம். அதோட கறி ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 50 to 55% இருக்க மாதிரி தான் நம்ம செலக்ட் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டுருக்கோம் சார். மக்கள் பொதுவாகவே பார்த்திங்கன்னா உயிரடையில் வாங்கலாமா இல்லை கறி மதிப்பில் வாங்கலாமா அப்படின்ற கேள்வி அவங்கள்ட்ட சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும் சார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா உயிரடையிலையும் கொடுத்துட்ருக்கோம், கறி சதவீத மதிப்புலையும் கொடுத்துட்ருக்கோம் சார். ஆனால் நம்மளோட ஆடுகள் பார்த்திங்கன்னா கறி சதவீதம் 50 to 55% இருக்குது சார். அந்த மாதிரி ரகங்களை மட்டும்தான் நம்ம அங்கேருந்து செலக்ட் பண்ணி கொண்டு வந்துட்ருக்கோம் சார்.
இப்போ நீங்கள் பண்ணை எப்படி சார் மெயின்டைன் பண்ணுறீங்க?
பண்ணையை வந்து பார்த்திங்கன்னா சார், நீங்கள் எந்த அளவுக்கு தீவன மேலாண்மையை ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சுகாதாரம்ங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஒரு பண்ணையில் நல்ல காற்றோட்ட வசதி இருக்கணும். அதாவது ஆடு சாப்பிட்டு அந்த வேஸ்டேஜ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் உடனே உடனே க்ளீன் பண்ணணும். புழுக்கைகள் இல்லாமல் உடனே க்ளீன் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு தடவை சானிடைஸ் பண்ணுங்க, ஃபார்மலின் அடிக்கணும். இப்படியெல்லாம் நீங்கள் சுகாதார முறையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா பண்ணையில் வந்து எந்த நோய் நொடியும் இல்லாமல் ஆடு ஆரோக்கியமான முறையில் இருக்கும் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆடுகளை மொத்த வியாபாரிக்கு சேல்ஸ் பண்ணுவீங்க, சில்லறை வியாபாரி சேல்ஸ் பண்ணுவீங்க சார்?
சார், இந்த ஆடுகள் பார்த்திங்கன்னா மொத்த வியாபாரியும் வாங்கிட்டு போகிறாங்க. சில்லறை வியாபாரிகள்னு பார்த்தீங்கன்னா இந்த காது குத்து, கிடா வெட்டு, கோயில் திருவிழா இந்த மாதிரி இதுக்கும் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க சார்.
சார் நீங்கள் இது எந்தெந்த ஏரியாவுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
சார், நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம் சார். இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கேட்டாலும் நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம் சார். நம்ம எவ்வளோ ஆர்டரின் பேரில் எவ்வளோ கேட்டாலும் நம்மளால் பண்ணித்தர முடியும் சார். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்த கட்டம் 500 ஆடுகளை மாற்றுறதுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
இப்போ இந்த ஆடுகளுக்கு என்னென்ன மாதிரி நோய்கள்லாம் வரும் சார்?
சார், இந்த ஆடுகளுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சளிங்கிறது எல்லா ஆட்டுக்குமே காமனான நோய் சார். சளிங்கிறது கம்பல்சரி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கழிச்சல் அப்படிங்கிறது அதுவும் ஒரு பொதுவான இது. பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு கழிச்சலும் சளிங்கிறது பொதுவான கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் சார். நம்ம அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட மெடிசன் இருக்குது சார். இயற்கை முறையிலையும் பண்ணிகிட்டு இருக்கோம். இல்லை இயற்கை முறையில் பண்ணி கொஞ்சம் ரெமெடி கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இங்கிலீஷ் மெடிசன்லையும் கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
சார் ஆடுகளுக்கு தீவனம் எந்த மாதிரி கொடுக்குன்னு சொல்லிட்டீங்க, தண்ணி எப்படி சார் காட்டுறது?
சார், இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு ரெண்டு ஊற வச்சது சார். இங்கே பாருங்கள், இதை நம்ம ஆடுகள் எப்படி குடிக்குதுன்றதை மட்டும் பாருங்கள்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா உலர் தீவனம் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துறீங்க, அடர் தீவனம் நீங்கள் என்ன சார் கொடுக்குறீங்க?
சார் இப்போ அடர் தீவனங்கிறது இங்கே பாருங்கள், நம்ம பண்ணையில் விளைஞ்ச குட்டனை பேர் சார். இதை பாருங்கள், ஆடு எப்படி விரும்பி சாப்பிடுதுன்னு மட்டும் பாருங்கள். ஓ இங்கே பாருங்கள், ஆளை உள்ளேயே உடலை பாருங்கள், பாருங்கள் என்ன சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ராஜஸ்தான் ஆடு எல்லாமே சாப்பிடுது பாருங்கள் விரும்பி. பச்சையை பாருங்கள் என்ன பாடு போடுதுன்னு. சார் உலர் தீவனம் மட்டும் இல்லை, நம்மளோட அடர் தீவனத்தையும் அருமையாக சாப்பிடுது சார் நம்ம ஆடு. இது இல்லாமல் நம்ம கடலை கொடி போட்டாலும் நல்லா சாப்பிடும் சார். நம்ம இந்த ரக ஆடுகள் வந்து எல்லாமே சாப்பிடும் சார். நம்ம தீவனத்தை ஃபுல்லாகவே அடாப்டேஷன் ஆகிக்குங்க இந்த ரகங்கள் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுறதில்ல சார். இப்போ இந்த ஆடை வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு வாங்கினாலும் சரி, இல்லை கறிக்கடைக்கு வாங்கினாலும் சரி, அவங்க முழு திருப்தியோட அடுத்த தடவை நம்மள்கிட்ட வரணும் சார். ஒரு தடவை நம்மள்கிட்ட பொருள் வாங்கிட்டு போய் பார்க்கட்டும். நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான் சார், நீங்கள் பல்காலாம் எடுக்க வேணாம், ஒரு ஆடு சாம்பிளுக்கு எடுத்துகிட்டு போய் பாருங்கள், அதில் உங்களுக்கு திருப்தி இருந்தால் ஃபர்தராக வாங்க அப்படிங்கிறது தான் சார் நம்மளோட மெயின் நோக்கமே.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தர் இந்த மாதிரி ஆட்டு பண்ண தொடங்கணும் அப்படியே ஆரம்பிக்கிறா வச்சுக்கலாம், அவருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
சார் நான் பொதுவாக என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா முதல்ல ஒரு 10 ஆடு செலக்டிவான ஆடை எடுத்து 10 ஆடு 6லேருந்து 8 மாதம் நல்லா அவங்க கவனித்து அதில் என்னென்ன நோய் இருக்குது, அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படியெல்லாம் நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு வரலாங்கிறத அவங்க ஒரு அனுபவம் எடுத்ததுக்கப்புறம் எந்த வகையான ஆடுகளை வளர்க்குறதுக்கும் அவங்க ப்ரிப்பரேஷன் ரொம்ப முக்கியம் சார். எதுலேயுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம்.